தலைவரே, எதுக்கு அவசர அவசரமா வர சொல்லிருக்கீங்க? ஏதாவது மீட்டிங் ஏதாவது போட போறீங்களா?
முக்கியமான மீட்டிங் தான், நாட்டோட பெரிய பிரச்சனை, அதுக்காக தான் உங்களை உடனே வர சொன்னேன்.
அப்படி என்ன பிரச்சனை?
அப்படி என்ன பிரச்சனையா? என்னடா இப்படி கேனத்தனமா கேட்டுக்கிட்டு இருக்க? அங்க தலைநகர்ல காரு வெடிச்சு போய் அங்க பல சேதாரம் ஆகி போச்சுல்ல, அதை பத்தின ஒரு அவசர மீட்டிங் தான் இது.
கார் வெடிச்சுதா?
ஆமாடா.
எப்போ, எங்க?
ஏ இன்னைக்குடா ஆறரை மணிக்கு வெடிச்சு அது பாட்டு பயங்கர இது பரவலா போயிட்டு இருக்கு.
தலைவரே, மணி அஞ்சரை தான் ஆகுது.
அஞ்சரை தான் ஆகுதா? நான் தான் அவசரப்பட்டு உங்களை கூப்பிட்டேனா? பரவாயில்ல, எல்லாரும் நம்ம ஆளுக தானே இருக்கியா. சரி, இப்போ இந்த கார் வெடிப்புக்கு நம்ம யார் மேலையாச்சும் ஒரு பழியை போடணுமே, ஒரு தார்மீக பொறுப்பு ஏற்கணும்ல, அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சு விட்டேன். யார்கிட்ட போடலாம்? எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. நாம பேசாம டெல்லி கவர்மெண்ட் மேல பழிய போட்டுருவோமா?
தலைவரே, அதுவே நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதுவே மேல எப்படி தலைவரே போடுவீங்க?
ஆமாம்ல, டபுள் இன்ஜின் சர்க்கார்ல அங்கேயும் நம்ம தானே இருக்கோம், கரெக்ட், போட முடியாது. சரி, அப்ப டெல்லி அந்த காவல்துறை இருக்குல்ல, அது மேல பழிய போட்டுருவோமா?
தலைவரே, டெல்லி காவல்துறையும் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ஐயோ ஆமாம்ல, அதுவும் நம்ம கண்ட்ரோல்ல தானே இருக்கு. ஐயோ, இப்ப யார் மேலேயா நம்ம பழி போடணுமேடா, அதுக்கு நம்ம இப்ப என்ன பண்ணலாம்? ஆ அப்ப இன்னொன்னு பண்ணிடலாமா? இந்த கார் வெடிப்புக்கு காரணம் நேருன்னு சொல்லிடலாமா?
நேருவா?
இருக்கவே இருக்காரு, அவர் தான்டா காரணம். அவரால் தான் இப்ப இந்த டெல்லியில இந்த கார் வந்து வெடிச்சதுக்கு காரணம் அதான்.
நம்புவாங்களா?
ஏன்டா நம்ப மாட்டாங்க? இத்தனை நாளா நம்ம எவ்வளவு சொல்லியிருக்கோம், எவ்வளவு தூரம் பரப்பி இருக்கோம், அதையெல்லாம் நம்பினவங்க இதை நம்ப மாட்டாங்களா? போயிட்டு என்ன பண்ணுங்க, இது என்ன சம்பவம் சொல்லு கரெக்டா?
கார் குண்டு வெடிப்பு.
என்னது?
கார் குண்டு வெடிப்பு.
இவனையெல்லாம் ஏன்டா கட்சியில வச்சிருக்க? இவனையெல்லாம் யாரா முதல்ல எடுத்தது? எப்படி மறுபடியும் சொல்லு, என்னது அது?
கார் குண்டு வெடிப்பு.
குண்டு வெடிப்பு. குண்டு வெடிப்பு அது என்டிஏ ஆள்ற மாநிலங்கள் இருக்கு பத்தியா, அங்க வெடிச்சா அது வெறும் கார் வெடிப்பு.
கார் வெடிப்பு.
இந்த இந்தியா கூட்டணி ஆள்ற மாநிலம் இருக்கு பத்தியா, அங்க வெடிச்சா குண்டு வெடிப்பு. என்டிஏ ஆள்றப்ப அந்த குண்டை கொண்டே வரக்கூடாது, சரியா? எங்க எப்ப சொல்லு?
கார் குண்டு.
டேய், இவனை உடனடியா தூக்கி ஜெயில போடுறான். மறுபடியும் சொல்லு.
கார்
காரு, இவன் ஆஹ் கார் வெடிப்பு, இந்த மேக வெடிப்பு, சுவர் வெடிப்பு எல்லாம் இருக்கு பத்தியா, அந்த மாதிரி இது வந்து கார் வெடிப்பு.
கார் வெடிப்பு. கார் வெடிப்பு. கார் கார் வெடிப்பு.
மறுபடியும் சொல்லு. இனிமே உன் வாயில இருந்து என்ன வார்த்தை வரணும்?
கார் வெடிப்பு.
கார் வெடிப்பு. இந்த கார் வெடிப்பு சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் நேரு தான் அப்படின்னு சொல்லி உடனடியா போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லி பரப்பி விடுங்க. அதெல்லாம் நம்புவாங்க. நம்புறபடி நம்ம பெர்ஃபார்மன்ஸ்ல தான்டா இருக்கு எல்லாம். இத்தனை இல்லைன்னா இவங்களை வச்சு நம்ம ஆள முடியுமா? இத்தனை நாள உட்கார்ந்து இருக்க முடியுமா? இங்க நம்ம ஐயா எவ்வளவு ஃபீல் பண்ணுவார் தெரியுமா இதுக்காக?
ஆமா, நம்ம ஐயா எங்க போயிட்டாரு?
நம்ம ஐயாவா? அவர் பூட்டாரா?
போயிட்டாரா?
ஆமாடா பூட்டா. ஐயா இல்லடா, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பூட்டார் இல்லடா, பூட்டானுக்கு போயிட்டாருன்றதை சேர்த்தாப்புல சொன்னேன்டா.
ஆ, ஓ,
ரெண்டு வார்த்தையை சேர்த்தா எவ்வளவு பெரிய ஒரு பிரளயமாகி போயிடுது.
கொஞ்ச நேரத்துல பதறிட்டேன் நானே.
ஆஹ் அது நானும் தான் பதறிட்டேன். அது வந்து அப்படி போயிட்டாரு. இருந்தாலும் வந்து வருத்தத்தோட தான் கிளம்பி போயிருக்காரு அவர். ஒன்றும் இருந்தா அந்த அலுவல் பணி சரியா, இந்தியாவை வந்து எப்படியாச்சும் வந்து முன்னேற்றணுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இங்க வெடிச்சு செத்து போனாலும் கூட அவர் அங்கே போய் இந்த நாட்டோட அந்த இதை வந்து பேசுறதுக்காக போயிருக்கார்.
ஓ, ஓ! அவருக்கும் இது தெரியுமா?
அவருக்கு அவருக்கு தெரியாமலாடா இதெல்லாம் நடக்கும்?
இது தெரியுமா?
ஏண்டா தெரிஞ்சா என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவருக்கு தெரியாம இந்த நாட்டுல ஏதாச்சும் ஒண்ணு நடக்குமாடா?
அதுவும் கரெக்ட்.
அவர் தான் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் தான் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, நீங்க இந்த மாதிரி வந்து ஆறுதல் சொல்லுங்க, நான் போயிட்டு வந்து ஆறுதல் சொல்றேன்.
ஓ!
நல்லா தெரிஞ்சுக்க, எப்பெல்லாம் நம்ம ஆட்சிக்கு நமக்கு நெருக்கடி வருதோ அப்பெல்லாம் வந்து பட்டாசு சத்தம் கேட்கறது நமக்கு பழக்கமாகி போன ஒண்ணுதாடா.
ம்.
அப்பத்தான இவங்களெல்லாம் ஒண்ணு இல்லை. இப்ப எதுக்கு நீங்க வாயெல்லாம் கிளறிக்கிட்டு இருக்கிய? சம்மந்தம் இல்லாம இந்த பேச்சையெல்லாம் பேசாதீங்க. நீங்க இப்ப போயிட்டு என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்?
கார் வெடிப்பு.
கார் வெடிப்பு யார் காரணம்?
நேரு காரணம்.
நேரு.
நேரு காரணம். ஒருவேளை இதை எதிர்த்து எவனாச்சும் ஒருத்தன் நம்மளை பேசுனா அப்படின்னா அவன்
இந்திய இறையாண்மைக்கு எதிரா பேசுறா.
அவ்வளவுதான். அவன் அப்படி அவன் தேச விரோதி. இவங்க எல்லாம் வந்து நாட்டுல இருக்கிறதே கேடு. எவனும் எவனாச்சும் ஒருத்தன் பேசுனானா அவனை வந்து என்னைய புடிச்சிட்டு போயிடும், இந்த மாதிரிலாம் ஏதாவது பேசுனானா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க.
ம். சரி.
வேற எவனும் இதை பத்தி எந்த வாயும் திறக்கக்கூடாது. டெல்லியில போய் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும். போங்க, மக்கள் அங்கே செத்து இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் இங்க வந்து அரசியல் பண்றதுக்கு தான் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்கணும். சரியா?
கண்டிப்பா.
இதெல்லாத்தையும் கே போங்கடா, இன்னும் ஏன்டா இங்கே நிக்கிறீங்க? இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி தான் வேலையை வாங்குறதோ தெரியல. இதுதான்ப்பா நடந்தது.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். நான் கூத்தாடி கோபி. எவன்டா அவன் சொன்னது? எவன் சொன்னது? பாஜக ஆட்சி ஒரு கேவலமான ஆட்சி, பாஜக ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி, ஒரு கையால் ஆகாத ஆட்சி, ஒரு கேடுகட்ட ஆட்சி. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவீங்களாடா? அதுல என்ன சொல்றாங்க சார்? தலைநகரை வந்து காப்பாத்த வக்கு இல்ல, துப்பு இல்ல, இவங்க இந்தியாவை பா காப்பாத்த போறாங்களா? இவங்களெல்லாம் வச்சு என்னத்தை செய்யறது? எல்லைக்குள்ள ஊடுருவனே இவங்களால தடுக்க முடியல, ஊருக்குள்ள வந்து காருக்குள்ள அதையும் பாம்பை வச்சு வெடிக்க வைக்கிறவனே இவங்களால ஒன்றும் பிடிக்க வக்கில்ல, இவங்களெல்லாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க சார். எனக்கு உண்மையில அதெல்லாம் கேட்க கேட்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அவங்க சொல்ற வார்த்தைகளை நேரடியா என்னால உங்ககிட்ட அப்படியே கொண்டாந்து சேர்க்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கோரமா கொடூரமா இருக்கு. இதுலயே என்ன சொல்றாங்க, பிரதமர் மோடி ஐயா ரிசைன் பண்ணணுமா, அதுல அமித்ஷா ராஜினாமா பண்ணணுமா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவி விலகணும். உங்களுக்கு அவ்வளவு விளையாட்டா போச்சாடா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இந்த நாட்டை காப்பாத்துறதுக்காக ஒரு மனுஷன் பன்னெண்டு வருஷமா தூக்கம் இல்லாம, ஓய்வு இல்லாம, ஒழுங்கான சாப்பாடு இல்லாம ஊர் ஊரா ஓடி திரியிறாப்புல. எல்லாம் இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு தான். அதுக்கு காட்டுற நன்றி ஆடாது.
உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஏதோ தீபாவளிக்கு வாங்கின வெடியை கார்லாவே மறந்து வச்சுட்டு ரொம்ப நாளா தெரிஞ்சிருக்கேன், அது எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்பார்க் ஆகி திடீர்னு வெடிச்சு போச்சு. இதுக்கு போயிட்டு நீங்க எல்லாம் இப்படி பேசலாமா சார்? நல்லா தெரிஞ்சுங்க ஐயா, மோடி ஐயா வந்ததுக்கு அப்புறம் தீவிரவாதிகள்லாம் அடங்கி ஒடுங்கி வருந்தி திருந்தி பாஜகவுடைய கர சேவகர்கள் ஆகிட்டாங்க. அவங்க அவங்கெல்லாம் வந்து நாட்டை, அதான் பாஜக எப்படி உழைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் ஐயா மோடியுடைய வலிமை, மன வலிமை. இதே தமிழ்நாட்டில் நடந்திருக்கணும். ம் தமிழ்நாட்டில் நடந்திருந்தா ஏற்கனவே ஒரு சிலிண்டர் வெடிச்சது, காருக்குள்ள இருந்து சிலிண்டர், அது சிலிண்டர் காரு, சிலிண்டர் வெடிச்சது. அதை வந்து குண்டு வெடிப்பு, தீவிரவாதிகள் சரி, தமிழ்நாடு வந்து தீவிரவாத மாநிலமா மாத்திக்கிட்டு இருக்கு திமுக அப்படின்ற மாதிரி நிறைய சொன்னாங்க. இதே தமிழ்நாட்டில் இங்க நடந்துருச்சுன்னு வைங்கள, இந்நேரத்துக்கு கவர்மெண்ட்டை கலைச்சிருப்பாங்க. ஒன்று சொல்ல முடியாது. இந்த இடத்துக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்திருந்தாலும் வந்திருக்கலாம், எதையாச்சும் ஒன்று பண்ணி செஞ்சிருப்பாங்க. எவ்வளவு பேர் தீவட்டியை கையில எடுத்துக்கிட்டு தீ மிதிச்சிருப்பாங்க தெரியுமா? பதவி விலகு, கையால் ஆகாத அரசு, உனக்கெல்லாம் எதுக்கு அரசாங்கம், நீங்க எல்லாம் எதுக்கு முதல்வரா இருக்கீங்க, ஊரை விட்டு ஓடுங்க, நாட்டை விட்டு போங்க, தீவிரவாத அரசு இது, எல்லாத்தையும் பேசியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் அந்த நயன் ஹோல்ஸையும் வந்து எதை வச்சு அடைச்சிருக்காங்கன்றது தெரியல. சத்தம் மூச்சு கொஞ்சம் கூட வெளியில வராத அளவுக்கு அப்படியே இருக்கு சார். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அதாவது ரோம் நகர் தீப்பிடிச்சி எரியிறப்ப இந்த மண்ணை நீரோ மண்ணை பீடில் வாசிச்சான், பிடில் வாசிச்சானா பீடிலா ஏதோ ஒன்று வாசிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இனிமே அந்த பழமொழியை மாத்திக்கங்க. தலைநகர் டெல்லி பத்தி எரியிறப்ப எங்க பிரதமர் பிக்னிக்கு போனாரு. பிக்னிக் எதை பத்தியும் கவலைப்படாம எங்க பிரதமர் பிக்னிக்கு போனாரு. அத எங்க என்ன இளவு விழுந்தாலும் சரி, எவன் செத்தாலும் எனக்கு என்ன, எனக்கு என் ப்ரோக்ராம் தான் முக்கியம், அதுலதான் இருக்கு, அது அதை அதை செய்யறது மட்டும்தான் என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் கிளம்பி அவர் மாட்டுக்கு போயிட்டான். இங்க கரூர் சம்பவத்துல உதயநிதி துபாய் போய் துபாய் போயிட்டு இருந்தவரை திரும்ப திரும்ப வந்துட்டு இங்கேருந்து போனாப்புல. அதை இங்கேருந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் என்ன ஒரு நடத்தை, மக்கள் மேல என்ன ஒரு அக்கறை, இவங்களை வந்துட்டு உடனே திரும்ப போறதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு துணை முதல்வருக்கு அழகா, இவர் தான் உண்மையிலே மக்களை வந்து காப்பாத்துவாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேசுனாங்க. இன்னைக்கு அதே வாய் என்னென்ன பேச கடமையை செய்ய போயிட்டாரு. ஏ எவ்வளவு பெரிய கடமையா வேணாலும் இருக்கட்டும்யா, இங்க கேபிட்டல் நல்லா தெரிஞ்சுங்க, கேபிட்டல் ஆஃப் இந்தியா உள்ளுக்குள்ள அவ்வளவு தூரம் வந்து பல உசுறுகள் போச்சு. ஒட்டுமொத்த நாடே வந்து பயங்கரமா எல்லா இடத்துலையும் கார் நைட்ல இருந்து எவனையும் ரோட்ல காரை போக விட மாட்டேன்ட்டாங்க, குப்புற படுக்க போட்டாங்க கரப்பா பூச்சி மாதிரி.
செக் பண்ணி தான் எல்லாத்தையும், எல்லா ஸ்டேட்லையுமே, டெல்லியில மட்டும் இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு பிரதமர் கடந்து போறாருன்னா அப்ப அவருக்கு நாட்டு மேல எவ்வளவு அக்கறை இருக்கணும். தெரிஞ்சு போனாரா, தெரியாம போனாரா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி போனாரா, எதுவுமே தெரியாம போயிடுச்சு. பரவாயில்ல, ஐயா போயிருக்காரு. ஆனா பூட்டான்ல போயிட்டு அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு ஐயா மோடி. இந்த சம்பவத்தை எவன் செஞ்சாலும் அவனை நாங்க சும்மா விட மாட்டோம், அவனை நாங்க பழி வாங்குவோம். அதாவது மற்ற இடங்கள்ல வெடிச்சாத்தே அது சொன்னலே ஏற்கனவே குண்டு வெடிப்பு. இங்க வந்து மர்ம பொருள் காருக்குள்ள இருந்துச்சு. இதுல எப்படி கொண்டு வராங்க பாருங்க. இந்நேரத்துக்கு அதான் இங்க வேற எங்கேயாச்சும், அதான் இந்தியா கூட்டணி ஆள்ற மாநிலங்கள் எங்கேயாச்சும் ஒரு சம்பவம் இந்த மாதிரி நடந்திருந்தா இந்நேரத்துக்கு அந்த கவர்மெண்ட் தான் பொறுப்பேற்றுக்கணும். அந்த கவர்மெண்ட்டை நீங்க இனிமே வச்சிருக்க வேண்டாம். இந்த கவர்மெண்ட்டுக்கு தீவிரவாதத்துக்கு பாகிஸ்தானுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா அப்படின்றத வந்து ஆராய்ச்சி பண்றதுக்காக எம்பிக்கள் குழு வரும், என்ஐஏ குழு வரும், ஐபி வரும், ரா வரும், எல்லாம் வரும். இப்ப அவங்க என்ன இதை வச்சு வந்து இப்ப அமித்ஷா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரும் அரசியல் பண்ணாதீங்க, ஒரு மட்டமான அரசியல் பண்ணாதீங்க, தேசம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கு. யார் ஏதோ இவங்க எதிர்கட்சி மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாங்க, இக்கட்டான சூழ்நிலையில தேசம் இருக்கா. டெல்லியை பொறுத்த வரைக்கும் டெல்லியோட அந்த கண்ட்ரோல்னு இருக்கு இல்லையா, பேருக்கு தான் அங்கே வந்து ஒரு கவர்மெண்ட்டு. மற்றபடி அங்கே அந்த என்னென்ன பண்ணணும் என்னென்ன செய்யக்கூடாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. எப்பயுமே அப்படித்தான் இருக்குது. காவல்துறை முதற்கொண்டு முழு கட்டுப்பாடுமே. அதாவது கரெக்டாக இந்த எலெக்ஷன் வர்றப்போ மட்டும், எலெக்ஷன் வர்றப்போ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நெருக்கடி வர்றப்போ எல்லாத்துக்கும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த டைமில் வந்து எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு அட்டாக் நடக்கும், எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு அட்டாக் நடக்கும் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப அதை வந்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் தான் தேசத்தை காப்பாற்ற போகிறோம், எங்களால் தான் முடியும். எப்பயுமே எல்லையில் பண்ணுவாங்க. இப்போ கொள்ளையில் பண்ணியிருக்காங்க. நல்லா இங்கனுக்குள்ளேயே நடந்திருக்கு. நல்லா தெரிஞ்சு சார். இது இதுக்கு முன்னாடி தான், அதை கொஞ்சம் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அதை பயங்கரமாக ஒரு முந்நூறு கிலோவில் வெடிமருந்து பிடிச்சிருக்காங்க ஃபரிதாபாத்தில், டெல்லியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில். அதுவும் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நடக்குது. அதாவது அங்கே என்கொயரி பண்ணியிருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. அலர்ட்டு நேஷன் வைடு அலர்ட்ல இருந்திருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, நேஷன் வைடு அலர்ட்ல இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கும்பல் ஏதோ ஒரு பிரச்சனை, எவனா இருந்தாலும் அவனை விடக்கூடாது. நல்லா அது இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டியனா இருக்கட்டும், அவனுக்கு பேரு ஒண்ணுதான், தீவிரவாதம். தீவிரவாதத்துக்கு மதமெல்லாம் கிடையாது சார். அது எல்லா மதத்துலையுமே இருக்கு. எல்லா மதத்துல இருக்கிறவனும் இருக்கிறாங்க தீவிரவாத கும்பல்ல. அவனுக்கு தேவை அவன் பிரச்சனை மட்டும்தான், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனோட கொண்ட கொள்கை. அவங்க எல்லாருமே ஒரு இனத்துல சேர்த்திருக்க, ஒரு மதத்துல சேர்த்திருக்க, தீவிரவாத இனம், தீவிரவாத மதம், அவ்வளவுதான். ஆனா இவங்க எடுத்து கொண்டாந்து அதை முழுசா வேற மாதிரி வந்து நம்ம கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கிட்டத்தட்ட Red Fort, அதாவது நாட்டோட ஐக்கானு. ஏன்னா இங்கே செங்கோட்டையில தான் கொடி ஏற்றுறது, செங்கோட்டையில தான் அணிவகுப்பு, எது எது நடந்தாலும் அரசாங்க நிகழ்ச்சி நடக்கிறப்ப செங்கோட்டை தான். அந்த செங்கோட்டை பக்கத்தில் மூணு மணி நேரமாக ஒரு காரு நின்றுருக்கு, மூணு மணி நேரமாக நின்றுருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கு. போலீஸு எவ்வளவு தூரம் போர்வையை போட்டு தூங்கி இருக்குன்னு பாருங்க டெல்லியில மூணு மணி நேரமா. என்ன நினைச்சு, ஒருவேளை நம்ம ஐயா மோடி ஆள்ற மாநிலம், மோடி ஆள்ற நாடு, இந்த நாட்டில் வந்து இவ்வளவு தைரியமா யார் இருக்க முடியுமா? மோடி உட்கார்ந்த இடத்துலயே அத்தனை பேரையும் இது பண்ணிடுவாரு இல்லை நினைச்சிருக்கலாம். ஐயா மோடி பாதுகாப்பு இருக்கிறப்ப நமக்கு என்ன கவலை? கடவுள் பரந்தாமனுடைய இன்னொரு உருவம் இல்லை, அவதாரம் இல்லையா அவரு? அதனால அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் பார்த்து பாரு நினைச்சு ரிலாக்ஸா தூங்கிட்டாங்களான்றது தெரியல. பாதுகாப்பா இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும். இப்போ அவசர மீட்டிங்லாம் வருது. அது டெல்லி முதல்வர் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. எனக்கு உண்மையில அதுதான் ஆச்சரியமா இருக்கு. டெல்லி முதல்வர் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, ஏதோ வேற ஸ்டேட்ல நடந்த மாதிரி. எனக்கு இது ரொம்ப வருத்தமா இருக்கு, இது இப்படி நடந்திருக்க கூடாது. அவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஓ இரங்கலை கேட்கறதுக்காக உன்னை முதலமைச்சரை உட்கார வச்சிருக்காங்க எங்க? இதே டெல்லியில் ஆம் ஆத்மி மட்டும் இருந்திருந்தா, ஆம் ஆத்மி இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பேன் இந்நேரத்துக்கு? கெஜ்ரிவாலை தூக்கி கொண்டு போய் கிழிச்சிருக்க மாட்டான். இல்லை எல்லாரும் அதை பண்ணியிருப்பாங்க, எல்லாரும் பண்ணியிருப்பாங்க. இப்போ மட்டும் என்னத்தை இப்போ இவங்க சொல்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் அரசியல் பண்றாங்க. ஏ இதுக்கு பேர் அரசியல் இல்லைடா, அவங்க ஒண்ணுமே பண்ணாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. எது எதை கேட்டாலுமே வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுறாங்கன்றாங்க. தலைநகர் டெல்லியில இப்படி உட்கார்ந்து கோட்டை விட்டுட்டு உட்கார்ந்து மூணு மணி நேரமா ஒரு வண்டி அங்கனுக்குள்ள நின்று இருக்கு. அந்த கார்ல வெடி மருந்தோட உள்ளுக்குள்ள சிட்டிக்குள்ள என்ட்ராகி சுத்தி இருந்திருக்கு. அந்த இலவு கூட தெரியுமா? அப்புறம் என்ன உளவுத்துறை என்ன இலவுக்கு வேலை பார்க்குது கேட்பாங்க. இல்ல இங்க மட்டும் கேட்கறீல்ல, யோசிச்சு பாரு. இங்க மட்டும் எவ்வளவு வாய் மட்டும் அப்படியே கிளிய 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 பேசுறோம். அங்க அந்த பேச்சு இப்ப யாருமே பேசாதீங்க, நாங்க முன்னாடியே எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க, நாங்க இது என்ஐஏ எல்லாமே ஃபுல் டீமும் வந்து உள்ளுக்குள்ள இறங்கி என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. இது பழி வாங்குறதுக்கான நட நடவடிக்கையா? யாரை பழி வாங்குறது நடவடிக்கை? இது என்ன பழி வாங்கும் நடவடிக்கை? எனக்கு அதுதான் புரியல. எப்படி இது பழி வாங்கும் நட இது வந்து ஒரு தீவிரவாத செயலி, எங்களால வந்து அதை இது பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல, எங்களோட மிஸ்டேக். ஒரு வார்த்தை வாயிலிருந்து வரணும்ல சார், வரலையே, எந்த இடத்துலையுமே வரலையே. அவன் எப்படி உள்ளுக்குள்ள எந்த ஹெல்ப்பும் இல்லாமல உள்ளுக்குள்ள அவ்வளவு தூரம் ஃபரிதாபாத்ல புடிச்சது அந்த நெட்வொர்க்கை நினைச்சிருந்தா இங்க முடிச்சிருக்கலாமே, புடிச்சிருக்கலாமே. அப்ப அங்கனக்குள்ள உட்கார்ந்து கோட்டை இவங்க இந்த எம்பிகளை எப்படி வாங்கலாம், ஆட்சியை எப்படி கவுக்கலாம், ஊருக்குள்ள எப்படி கலவரத்தை உண்டு பண்ண, இதுலயே கான்சென்ட்ரேட் பண்ண அதுல ஒரு பத்து பர்சன்ட் நாட்டை எப்படி காப்பாற்றலாம், நாட்டுக்குள்ள உண்மையிலே என்ன நடக்குது. இல்ல இதை இன்னொரு தப்பா எடுத்துக்காதீங்க, இன்னொரு தியரி தான் இந்த நம்ம நம்ம இதுல நடந்திருக்கு. பா இங்க தமிழ்நாட்டிலேயே இந்த பாசக சேர்ந்தவங்க அவங்களே அவங்க காரை வச்சு எரிச்சுக்கிட்டு அவங்களே ஆளை வச்சு செட் பண்ணி உள்ளுக்குள்ள தூக்கி போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. இப்போ இல்லப்பா இங்க இருக்கிறவங்களே இவ்வளவு வேலை பார்க்குறாங்களா, அப்ப அங்க இருக்கிறவங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்க?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தெரியல. ஆனா இதை தய முட்டு கொடுக்கறது ஓடி வருவாங்க இப்ப. அதாவது இதெல்லாம் வந்து நீங்க இப்படி பேசக்கூடாது, அது எப்படி நீங்க அங்கே சந்தேக அவங்கள எப்படி நீங்க தப்பா பேசலாம், அவங்க முடிஞ்ச அளவுக்கு நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க சார். இங்க சிலிண்டர் வெடிச்சா கூட அது ஏதோ வந்து திட்டமிட்ட சதி, அது தீவிரவாதிகள் வேலை. இப்ப இருக்கவே இருக்காங்க, எவனாச்சும் ஒருத்தன் தாடி வச்சவன் குள்ளா போட்டவன் தூக்கி உள்ள போடு, ஒட்டு மொத்தமா இவங்க எல்லாம் இப்படித்தான், அவனை தூக்கி உள்ள போறது தப்பே கிடையாது, சாவடிங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா என்ன பண்ணிடுவாங்க, அப்படி ஏற்றுக்கொண்டு போயிடுவாங்க. இது முழுக்க முழுக்க இவங்க எல்லாருமே சேர்ந்து இப்படித்தான் பண்ணாங்க. இப்ப டாக்டர் ஒருத்தன் அரெஸ்ட் ஆயிருக்கானா, ஏற்கனவே பண்ணதும் அந்த ஃபரிதாபாத்ல சிக்னலுமே ஒரு டாக்டர் குரூப் தான். ஆனா அந்த டாக்டர் குரூப் ஏற்கனவே அந்த இங்க ஜம்மு Kashmir ல போஸ்ட் எல்லாம் ஒட்டிருக்காங்க. அந்த லிங்கை நினைச்சிருந்தா உடனே பிடிச்சிருந்துருக்கலாமே சார். அந்த லிங்க் என்னாச்சு, இங்க் எதுவும் தீர்ந்து போச்சா, எழுத முடியலையா, இல்லை மூளை ரொம்ப வேலை செஞ்சு சோர்வாகி படுத்துருச்சா, என்னாச்சு? இப்போ உட்காந்து நீ அந்த ஆலோசனை கூட்டம் போடுறதும் எமர்ஜென்சி மீட்டிங் போடுறதும் இதை எப்படி வந்து நம்ம வெடிச்சதுக்கு அப்புறம் இப்போ இந்த சி இங்கே நம்ம சில பேர் கேட்பாங்க, இங்கே சிலிண்டர் வெடிச்சது, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சம்பவங்கள், இது எல்லாமே தனி மனிதர்களால் நடத்தப்பட்டது, யதார்த்தமாக நடந்தது, இல்லை தனி மனுஷன் ஏதாச்சும் ஒரு கோபத்தில் பண்ணது, அவங்க வெறுப்புல. இது நாட்டோட வெடிமருந்து வைக்கிறதும் சிலிண்டரை வெடிக்கிறதும் ஒன்றா சார்? காருக்குள்ள வெடிச்சது, கார் வெடிச்சது, கார் எப்படா வெடிக்க எனக்கு புரியல. அது என்ன ஓலாவா ஸ்கூட்டரா? இது இப்பெல்லாம் அது வெடிக்கிறது இல்லை, இதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் வெடிச்சு வெடிச்சு போயிட்டு இருந்துச்சு. இப்போ மட்டும் எப்படி? இதெல்லாம் தான் அவங்க இப்படி இப்படிதான் சார் இவங்களோட அரசியல், வேற எதுவும் கிடையாது. ஆனால் எனக்கு உண்மையில என்ன ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குன்னா, எங்கே இருந்தாலும் ஐயா இந்தியாவை நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா டெல்லியில வெடிச்சதுக்கு டெல்லியிலேருந்து கிளம்பி போய் பூட்டானில் போயிட்டு அதுக்கு வந்து அவர் வந்து இது நோட்டீஸ் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? எனக்கு அது உண்மையிலே ரொம்ப அட்லீஸ்ட் மனசு எங்கே இருந்தாலும் ஐயாவோட மனசு இதையே நினச்சிட்டு இருக்கிறது நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா தெரிஞ்சாங்க, யாரும் தயவு செஞ்சு டெல்லியில் கார் குண்டு வெடிப்புன்னு சொல்லிடுறாங்க, கார் வெடிப்பு ஆ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க. நன்றி.